மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல செய்தி. பாபாவுடைய அருள்னால உங்கள் விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யுங்க. எதுக்கும் மனம் தளராதீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த டிசம்பர் மாதம் தொடங்கி ஏராளமான பிரச்சனைகளையும் பல சோகமான ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் நம்ம பார்த்து நம்ம மிகவும் மனசு வேதனைகள் அடைஞ்சிருக்கோம். இன்னமும் என்ன சொல்கிறாங்க, இந்த கலிகாலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் மிகவும் பெருசாக இருக்கும்னு தான் நிறைய சொல்கிறாங்க. விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள், அற்புதமான சக்திகள் கொண்ட சித்தர்கள், ஜோதிட வல்லுநர்கள், இவங்க எல்லாருமே வரக்கூடிய நிகழ்வுகளை பற்றி ரொம்ப மோசமாக சொல்கிறாங்க. ஆனால் என்ன செய்ய முடியும்? எல்லாருக்கும் வாழ்வாதாரம் இருக்க இடத்த விட்டு எங்கும் யாராலையும் போக முடியாது. இருக்க இடத்துல ஏராளமான பிரச்சனைகள் வருது. ஆனால் வரத்துக்கு முன்னாடி முன்கூட்டி சொல்கிறாங்க நமக்கு. அது ஒரு விதத்தில் நமக்கு எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு அவங்க சொல்கிறத நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். அந்த மாதிரி சமயங்களை எப்படியெல்லாம் செஞ்சால் நம்ம சமாளிக்க முடியும்னு சொல்லி அறிவுபூர்வமாக சிந்திச்சு எதை எதை செய்யணுமோ விவேகமாக செஞ்சு ஓரளவுக்கு அதுலேருந்து நம்ம காப்பாற்றிக்க நம்ம முயற்சி பண்ணணும். அது முக்கியமான விஷயந்தான். ஆனால் அதுக்காக நம்ம ரொம்ப மனத்தளர்ந்து போய் என்ன செய்ய போகிறோன்னு சொல்லி பயப்படுறதோ கவலைப்படுறதுலையோ எந்த பிரச்சனையும் வராமல் போயிடாது. எல்லா பிரச்சனையும் நம்ம சந்திச்சுக்கிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் தாண்டி வரோம். எவ்வளோ பெரிய இடர்கள், எவ்வளோ பெரிய துன்பங்கள் எல்லாத்தையும் தாண்டி தாண்டி நம்ம வந்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்மளுடைய கடவுளுடைய நம்பிக்கையும் நம்ம இறை சக்தியும் தான் நம்மளை காப்பாற்றுதுங்கிறத நம்ம நம்பணும். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது நம்மளை நிச்சயம் காப்பாற்றுங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது வரக்கூடிய இடர்களேருந்து நம்மளால் தப்பிச்சுக்க முடியும் அப்படிங்கிறதா என்னுடைய ஒரு அனுபவபூர்வமான கணிப்பு. அது ஒன்று முக்கியமான விஷயமா நீங்கள் எல்லாருமே கடைப்பிடிச்சிங்கன்னா இந்த பிரச்சனைகளை கொஞ்சம் சுலபமாக கடந்து வந்துடலாம். நம்ம இது வரைக்கும் கடந்து வந்த பாதையில் எவ்வளோ விஷயங்களை நம்மளும் அனுபவிச்சிருக்கோம். எவ்வளோ சோககரமான நிகழ்வுகள், இந்த நிலச்சரிவுகள், மக்கள் இப்போ கூட சமீபத்தில் குற்றாலத்தில் அப்படியே அழிச்சிட்டு போயிட்டாங்க ஜனங்கள்லான்னு சொல்கிறாங்க. சொல்கிறது ஒரே வார்த்தை, ஆனால் அவங்க எவ்வளோ பேர் எவ்வளோ பாதிக்கப்பட்டு என்ன நிலைமை அடைஞ்சாங்கன்னு பற்றி ரொம்ப ஆழமாக யோசித்து பார்த்தா மிகப்பெரிய வேதனையாக இருக்குது. இப்படி இயற்கை வந்து ஏன் நம்மளை இந்த அளவுக்கு சோதிக்குது, இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னும் போது முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யலாம், இந்த மாதிரி நாட்களில் அதிகமாக இந்த சுற்றுலா போகிறது இது மாதிரி விஷயங்களெல்லாம் குறைச்சிக்கிட்டு முக்கியமாக தெய்வ வழிபாடுகள் ஏதாவது பிரார்த்தனைகள் இருந்தால் அதை தெய்வமே காப்பாற்றும் நம்பிக்கையாக போயிடலாம். ஆனால் இந்த சுற்றுலா போகிறவங்க சும்மா ஏதாவது ஜாலியாக போய் சுற்றிட்டு வரலாம் அப்படிலாம் நினைக்கிறவங்களாம் இந்த மாதிரி சமயங்களில் வெளியே போகாதீங்கன்னு சொல்லும்போது வெளியே போகாமல் இருங்க. அவங்க சொல்கிற எச்சரிக்கை நம்மளும் நான் கடைப்பிடிக்கணும். அப்போ சில விபத்துக்களை தவிர்க்கலாம். சின்ன பிள்ளைக்கு கேட்காதுங்க. அது இந்த காலத்தில் நம்ம மொபைல் எடுத்துகிட்டு போய் எல்லாம் இது எடுக்கலாம், செல்ஃபி அது எடுக்கலாம், அது எடுக்கலாம்னு ஓடி போய் ஃபோட்டோ எடுக்க போகுதுங்க. எல்லாம் பல பிரச்சனைக்கு உள்ளார். அவங்களெல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தணும். பிள்ளைகள்லாம் புத்திசாலித்தனமாக நம்ம உயிரை வந்து கடவுள் கொடுத்த உயிரை காப்பாற்றணுன்ற புத்திசாலித்தனத்தோட பெரியவங்க சொன்னால் கேட்டுக்கிட்டு பிள்ளைங்க போகாதேன்னு சொன்னால் கேட்கணும். அது பிள்ளைகளுடைய கடமை.
பெரியவங்க நம்ம சொல்ல வேண்டிய புத்திமதியை நம்ம சொல்லணும். இது மாதிரி சமயங்களில் இது மாதிரி விஷயங்களை கடைபிடிக்கிறது முக்கியமான அவசியம். அப்போ எல்லாருமே சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கு கடவுளை நம்பணும், கடவுளை பிரார்த்தனை பண்ணணும். எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அது வந்து பெருசாக வர்றது சின்னதாகி போயிடணும் அப்படின்னு வேண்டிக்கங்க, நிச்சயமாக நடக்கும். இதைத்தான் வந்து சச்சரித்த கதைகளில் தெய்வ சக்திங்கிறது எவ்வளோ ஒரு மிகப்பெரிய இது, அது எப்படிப்பட்ட கஷ்டங்களெல்லாம் ஜனங்களை மீட்டிருக்குன்றதுக்கு நிறைய கதைகளை நமக்கு வந்து சாய்பாபா வந்து போதிச்சிருக்கிறாரு. நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். ஒரு புயல் வெள்ளமெல்லாம் ஷீரடியில் வந்தபோது மக்கள் எப்படியெல்லாம் தவிச்சாங்க, பாபாட்ட போய் முறையிட்டாங்க. அவர் வந்து அந்த புயலை மழையை இந்த மாதிரி கட்டளையிட்டு தடுத்து நிறுத்தினார். அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு அது நின்று இயல்பான நிலைமைக்கு வந்துச்சு அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து அதே மாதிரி இன்னொரு நிகழ்வு ஷீரடியில் நடந்ததை நம்ம பற்றி இப்போ பார்க்கலாம். ஒரு நாள் மதிய நேரத்தில் மசூதியில் எல்லோரும் உட்காந்துருக்குறாங்க. பாபா நடுவில் உட்காந்துருக்க, பக்தர்கள்லாம் சுற்றிலும் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் எப்போவுமே மசூதியில் ஒரு புனிதமான நெருப்பு, துணிங்கிற நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது திடீர்னு என்னாச்சோ தெரியல, வேகமான முறையில் பற்றிக்கிட்டு திகு திகு திகுன்னு எரிஞ்சு அந்த விட்ட வரைக்கும் போயிடுது. மசூதியோட விட்ட வரைக்கும் அதில் போய் பற்றிக்குமோன்னு பயப்படுற அளவுக்கு அவ்வளோ தூரத்துக்கு தாவிடுது தணல். பக்தர்கள்லாம் பதபதிச்சு போயிடுறாங்க. எப்படி இதை தடுத்து நிறுத்த போகிறோம், தண்ணி ஊற்றியும் துணி நெருப்பை அணைக்க முடியாது அப்படின்னு என்ன செய்வோன்னு தெரியாமல் எல்லாரும் திகிலோடு உட்காந்துருக்கும்போது பாபா கொஞ்ச நேரத்தில் அந்த நிலைமையை புரிஞ்சுக்கிறாரு. தான் கையில் வச்சுருக்க அந்த சட்கான்ற அந்த ஒரு பெரம்பை எடுத்து பக்கத்தில் இருக்க தூணில் ஓங்கி அடிக்கிறாரு. அடிச்சுட்டு இறங்கு, தணிஞ்சிரு, அமைதியாரு, தணிஞ்சிருன்னு இந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே அந்த தடியை எடுத்து அடிக்கிறாரு. ஆனால் அதே மாதிரி அவர் சொல்கிற சொல்லுக்கும் அந்த ஒவ்வொரு தடவை அடிக்கும் போதும் அந்த தழல் படிப்படியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக தணிஞ்சு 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 கீழே இறங்கி வந்துடும். வழக்கம் போல் வந்து துணி வந்து இயல்பான நிலைமையில எரியுது. சிறிது நேரத்தில் இப்படி ஒரு அமைதியான சூழ்நிலை, எப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டு அதை எப்படி அமைதியான ஒரு நிலைமைக்கு பாபா கொண்டு வந்தாருன்றதை நேரடியாக பார்த்த பக்தர்கள்லாம் மிகப்பெரிய வியப்பில் ஆழ்ந்து அந்த அற்புத சக்தியை பார்த்து அவர் காலில் விழுந்து வணங்குறாங்க. இது வந்து உண்மையாகவே ஷீரடியில் நிகழ்ந்த நிகழ்வு. அந்த பக்தர்கள் வந்து இதை நேரடியாக பார்த்து வணங்குற அந்த பக்தர்களாக மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள். இந்த கதை வந்து சத்சரிதத்தில் 11வது அத்தியாயத்தில் வருது. இந்த நிகழ்வை பற்றி, இந்த கதையை பற்றி கேட்குறவங்களும் சொல்கிறவங்களும் சகல பாவங்களிலிருந்து விடுபடுவாங்க, நல்ல நன்மைகளை அடைவாங்க அப்படின்னு சொல்லி சச்சரிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
இப்படி இறைசக்திக்கு வந்து ஒரு அளவே இல்லை. அவர் மனசை வச்சா எதையும் தடுத்து நிறுத்த முடியும். அந்த பாபாவுடைய அஷ்டகத்தில் விதியே மாற்றக்கூடிய விஸ்வநாதனே அப்படின்னு சொல்லி ஒரு வரி வரும் பாபாவுடைய அஷ்டகத்தில். அது மாதிரி விதிப்படி நடக்கிறது சிலது நடக்கும், ஆனால் அது விதியை கூட மாற்றக்கூடிய சக்தி வந்து தெய்வத்துக்கு உண்டு. ஆனால் அந்த தெய்வத்தை நம்ம முழு மனசோட நம்பணும். அந்த நம்பிக்கையோடு அவங்களோட பிரார்த்தனையும் பண்ணணும். நல்ல மனசோட பண்ணணும், தூய்மையான உள்ளத்தோடு பண்ணணும். நல்ல நிலைமையை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட எல்லாரும் வேண்டுங்க. இந்த பிரச்சனையிலேருந்து கண்டிப்பாக நம்ம விடுபட்டுருவோம். மழையினால் ஏராளமான சேதங்கள், உயிர் சேதங்கள், பொருட்சேதங்கள், விவசாயிகள் படுற துன்பத்துக்கெல்லாம் ஒரு அளவே இல்லை. ஏராளமான கஷ்டங்களை மனுஷால் சந்திச்சுட்டாங்க. அதையே சொல்லி இறைவனை வணங்குங்க. இதுக்கு மேலே எங்களால் தாங்க முடியாது கடவுளே, இனிமேல் யாருக்கும் கஷ்டம் கொடுக்காதீங்க, வந்தாலும் போயிடணும், சின்ன சின்ன பிரச்சனையாக வந்துட்டு போயிடணும், எங்களால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசு விட்டு பேசுங்க, கடவுள்கிட்ட பேசுங்க. அவர் உங்கள் குறைய கேட்பார். ஆனால் நம்மளுடைய வேதனையோடு சொல்கிற அந்த ஆத்மார்த்தமான பிரார்த்தனை மட்டும் நிச்சயமாக நிறைவேன்ற நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா, அதுவும் எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுக்கும்போது கடவுள் இரக்கமுள்ள பாபா வந்து கருணையுள்ள தெய்வம். அவர் நீங்கள் சாயி சாயி சாயின்னு கூப்பிட்டிங்கன்னா எந்த சூழ்நிலையிலும் எந்த ரூபத்துலையாவது வந்து ஓடி வந்து உங்களுக்கு கை கொடுத்துருவார். அதை வந்து அனுபவபூர்வமாக நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. நீங்கள் எல்லாமே அந்த அனுபவத்தை பெறணுன்றதுக்காக தான் நான் மீண்டும் மீண்டும் இதை சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ இருக்க சூழ்நிலை வந்து யாருக்கும் எந்த அமைதியும் இல்லை. மனசில் வந்து ஒரு கலவரமோ ஒரு அச்சத்தோடையும் நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்து ஒரு மனவேதனையோடையும் இருக்கிற மாதிரி இருக்குது. கடவுளே, இந்த நிலைமைகள்லாம் கூடிய சீக்கிரம் மாறிடணும், நாங்கள் இயல்பான நிலைமையில் இருக்க நிம்மதியாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு வழி செய்யுங்கன்னு சொல்லி எல்லாரும் மனப்பூர்வமாக வேண்டிக்குங்க. கடவுள் கட்டாயம் அனுகிரகம் பண்ணுவார். இறைவனுக்கு மீறி ஒரு சக்தி இல்லை. பஞ்சபூதங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி பாபாவுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் சாய்பாபாவை கண்கண்ட தெய்வமாக நமக்கு உதவி செய்யக்கூடிய அவரை நம்புங்க அப்படிங்கிறதா என்னுடைய பிரார்த்தனையாக இருக்குது, நம்பிக்கையாகவும் இருக்குது. நம்பிக்கையோடு வேண்டுங்க. இந்த பதிவை வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் முடிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஓம் சாய்ராம் சொல்லி பதிவிடுங்க. பாபாவுடைய நாமத்தை சொல்லும்போது உங்களுடைய சகல பாவங்களும் தீரும், சகல கஷ்டங்களும் தீரும், துன்பங்களும் தீரும், எண்ணங்கள் நிறைவேறும். ஒரு அமைதியான நிம்மதியான ஒரு சாந்தமான ஒரு சூழ்நிலையை நீங்கள் அந்த ஏற்படுத்தி கொடுப்பார் பாபா. நம்பிக்கையோடு இருங்க, பொறுமையோடு இருங்க, நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறும்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.